Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. தடுத்து வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் தற்போதைய நிலை. வெளிநாட்டில் மனைவி, கொழும்பில் தாயை கொடூரமாக கொலை செய்த மகன். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காணப்படும் காற்றின் தரம் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். அரிசி விலையில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு, கடும் அதிருப்தியில் மக்கள். சாதாரண தர பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரிக்கு நேர்ந்த கதி. யாழில் சாதாரண பரீட்சை நிலையத்தில் வெடித்த மோதல், மாணவர்கள் மீது தாக்குதல். சொகுசு ஜீப் வாகனம் தொடருந்தில் மோதி விபத்து. தொடர்வன விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் மீள திருத்தம் செய்யப்பட்ட பெறுபேறுகள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புலமை பரிசில் பரீட்சையின் மீள திருத்தம் செய்யப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் தகுதி பெற்ற மாணவர்களுக்கும் உரிய அதிபர்களுக்கும் கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்து திருத்தம் செய்யப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையில் பாடசாலைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு தற்போது சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாடசாலை அதிபர்கள் 2025 3ஆம் மாதம் 25ஆம் தேதிக்கு முன்னர் நிகழ்நிலை முறையில் விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாடசாலைகளின் அதிபர்களுக்கு உரிய விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அந்த விண்ணப்ப படிவத்தை தரம் 5இல் கல்வி கற்ற பாடசாலை அதிபரிடமிருந்து பெற்று பெற்றோர் அதனை முறையாக பூரணப்படுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்ப படிவங்களை அதிபரிடம் மீண்டும் கையளிக்க வேண்டும் எனவும் பாடசாலை அதிபர்கள் உரிய திகதிக்கு முன்னர் நிகழ்நிலை முறையில் விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அங்குணு வளபலச சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அதன்படி அவர் அங்குள்ள சாதாரண பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று காலை நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 2023 12ஆம் மாதம் 31ஆம் தேதி வெலிகம காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சுற்றுலா ஹோட்டலில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 6 பேரை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. தன்னை கைது செய்யுமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி தேசபந்து தென்னகோனால் ட்ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ட்ரீட் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் மேன்முறையீட்டு நீதிமன்றினால் கடந்த 17ஆம் தேதி நிராகரிக்கப்பட்டது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் சொத்துக்களை அரசுடைமையாக்குவது தொடர்பில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைப்பதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் நீதிமன்றத்தை சரணடைந்த தேசபந்து தென்னகோன் அங்குனு கொலபலசு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் தாயொருவரை கொடூரமான முறையில் படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட பகுதியில் கை கால்கள் மற்றும் துடைப்ப கைப்பிடியால் தனது தாயை அடித்துக் கொன்ற ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்ட நபர் தெமட்டகொட ஆராமய பிளேஸை சேர்ந்த சால்வம்மா என்ற 65 வயது பெண்மணி என தெரிய வந்துள்ளது. கடந்த 12ஆம் தேதி சந்தேக நபர் பணம் கேட்டு தாயை துன்புறுத்தியதாக போலீசார் மேற்கொண்டு விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கையால் அடித்து உதைத்து துடைப்பத்தை பயன்படுத்தி காயங்களை ஏற்படுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வீட்டில் இருந்த உயிரிழந்தவரின் சகோதரி அவரை மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை. சம்பவம் குறித்து அக்கம் பக்கத்தினர் 4 நாட்களுக்கு பின்னர் அறிந்ததாகவும் 1990 சுவசெரிய ஆம்புலன்ஸ் மூலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் 2 நாட்களுக்கு பிறகு நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் மனைவி வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவரது ஒரே மகன் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த நாளில் கொச்சிக்கடை தேவாலயத்தில் இருந்தபோது உயிரிழந்து விட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 42 வயதான சந்தேக நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அருகில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். பெரும்பாலான பகுதிகளில் இன்று மிதமான நிலையில், அதாவது 42 மற்றும் 68க்கு இடையில் காற்றின் தரம் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், வவுனியா, நுவரெலியா, புத்தளம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, களுத்துறை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் நல்ல நிலையில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் நேற்று பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையிலும் யாழ்ப்பாணம், வவுனியா, நுவரெலியா, புத்தளம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, களுத்துறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் நல்ல நிலையிலும் காணப்பட்டது. அதிகமாக போக்குவரத்து நெரிசல் காணப்படும் வேளைகளில் குறிப்பாக காற்றின் தரம் ஆரோக்கியமற்றதாகவும் காணப்பட்டுள்ளது.
தமிழ் சிங்கள புத்தாண்டு நெருங்கும் நிலையில் சந்தையில் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். பல பகுதிகளில் அரிசி கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமாக விற்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பல்வேறு தயாரிப்பு பெயர்களில் விற்கப்படும் அரிசி காரணமாக இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் கூறுகின்றனர். 220 ரூபாய் கட்டுப்பாட்டு விலை இருந்த நாட்டு அரிசி சில பகுதிகளில் 230 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 240 ரூபாய் கட்டுப்பாட்டு விலை கொண்ட சம்பா அரிசி 260 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 260 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட கீரி சம்பா சில தயாரிப்பு பெயர்களின் கீழ் 300 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அரிசி விலை உயர்வு குறித்து நேற்று நாடாளுமன்றத்திலும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சாதாரணதர பொது பரீட்சை நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக இருந்த அதிபர் ஒருவர் வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார். வேன் ஒன்று மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் அவர் உயிரிழந்துள்ளார். பன்னேகம திச மகாரம பகுதியில் அமைந்துள்ள ரோயல் கல்லூரியின் பரீட்சை நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக இவர் கடமையாற்றி வந்துள்ளார். உயிரிழந்தவர் வீரியகம சூரியவெவ கணிது கல்லூரியின் அதிபர் எனவும் அவர் சூரியவெவ விகாரகல பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் எனவும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் காப்பது சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே முருகல் நிலை காரணமாக கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை 7:30 மணியளவில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் இடம்பெற்றுள்ளது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்பது சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் இரு பாடசாலைகளின் பரீட்சை நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காலை 7:30 மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களிடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. முருகல் கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் 11:15 மணியளவில் வெளியிலிருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்து ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதையடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் மருதங்கேணி காவல் நிலையத்துக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த மருதங்கேணி போலீசார் சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் எழுத்து மூலமாக பரீட்சை நிறைவு பெறும் வரையான காலம் வரை காவல்துறை பாதுகாப்பு வழங்குமாறு கோரி முறைப்பாடொன்றை மருதங்கேணி காவல் நிலையத்துக்கு வழங்கியுள்ளார். இதனையடுத்து பரீட்சை நிறைவடையும் வரை நடமாடும் காவல்துறையினர் பாதுகாப்பினை வழங்க முன்வந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். அவிசாவளை லியன்பல தொடருந்து நிலையத்துக்கு அருகிலுள்ள குறுக்கு வீதியில் தொடருந்தில் ஜீப் வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் காரணமாக களனி வழி மார்க்கத்தில் தொடருந்து பயணம் பாதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நோக்கி இன்று காலை பயணம் செய்த இறுதி அலுவலக தொடருந்தில் இவ்வாறு ஜீப் ரக வாகனம் மோதியதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. விபத்தின் பின்னர் தொடருந்தின் இயந்திரம் செயற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.